கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் ஏழாம் தேதி இந்த டிசம்பர் மாதத்து காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே இந்த காலை வேளையிலும் கர்த்தர் தாமே தம்முடைய வார்த்தையோடு கூட நம்மோடு கூட பேசும் தெய்வமாக இருப்பாராக. இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வசனம் என்னவென்றால் சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஓராம் வசனம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்று இவ்வாறாக குறிக்கிறது: கர்த்தர் அரணான நகரத்திலே நமக்கு கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம். உண்மையாகவே நமக்கு கர்த்தர் கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணுகிறவராக இருக்கிறார். உண்மையாகவே நாம் நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம். உண்மையாகவே கர்த்தர் உண்மையாகவே அதிசயமாக அவருடைய கிருபையை அதினதின் நேரத்துல அதினதின் காலத்துல ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் வழங்குகிறவராக இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல நேற்றைய தினம் கால் பார்த்த பிரகாரமாகவே நேற்றைய தினம் தயையை பாராட்டினார். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினார். இந்த சங்கீதத்துல பார்க்கும்போது சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தை நம்ம நீங்கள் பார்க்கும்போது தாவீது ஒரு இக்கட்டுக்குள்ளாக தள்ளப்படுகிற ஒரு சங்கீதமாக இருக்கிறது. பாடுகளுக்குள்ளாக ஒரு சங்க தள்ளப்படுகிற ஒரு சங்கீதமாக இருக்கிறது. நீங்க அநேக வசனங்களை பார்க்கும் பொழுது உண்மையாகவே பார்க்கும்போது ஏழாம் வசனம் சொல்கிறது, நான் மிகுந்த உபத்திரவத்துக்குள்ளாக கடந்து போனேன். உண்மையாகவே அதே வசனத்துல ஏழாம் வசனத்தை வியாகுலம் என்னை தாக்கினது என்று பார்க்கிறோம். உண்மையாக அடுத்ததாக பாருங்க ஒன்பதாவது வசனத்தை படிக்கும்போது சங்கீதம் முப்பத்தி ஒண்ணு ஒன்பது சொல்ல துக்கம் துக்கம் நிறைந்த ஒரு மனுஷனாக காணப்படுகிறான். பத்தாம் வசனம் சொல்கிறது, சஞ்சலமும் தவிப்பும் எனக்குள்ளாக காணப்பட்டது. உண்மையாக பதினோராவது வசனத்தை பார்க்கும்போது நிந்தை நிந்தை அவமானம் நிறைந்ததாக காணப்பட்டது. பனிரெண்டாம் வசனத்தை பார்க்கும்போது ஒரு செத்தவனை போல, செத்தவங்களை அவ்வளவா நினைவு கூற மாட்டாங்க, செத்தவனை போல நான் மறக்கப்பட்டேன், எல்லாராலும் தள்ளப்பட்ட சூழ்நிலையில காணப்பட்டேன். பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது, அவதூறான வார்த்தை, நிந்தையான வார்த்தை, பொய்யான வார்த்தைகள் என் மேல பேசினார்கள். அருமையான தேவச்சனமே பாருங்க, இப்ப ஏற்பட்ட சூழ்நிலையில ஒரு மனுஷன் வாழ்வது மிக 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 கடினமான ஒரு காரியம். நம்ம கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இப்ப ஏற்பட்ட சூழ்நிலை வந்திருக்கலாம். நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா, இன்றைக்கும் நான் ஆண்டவருக்குள்ளாக இருக்கிறேனே, இன்னைக்கும் அந்த அரணான நகரம், அரணான நகரம் என்று சொல்லும்போது அந்த உண்மையாக ரட்சிப்பை குறிக்கிறது. அந்த ரட்சிப்புக்குள்ளாக தேவனை காத்து கொண்டாரே, உண்மையாகவே கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். அருமையான தேவச்சனமே, இன்றைக்கும் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உண்மையாகவே ஒரு பாடுகளுக்குள்ளாக கஷ்டத்துக்குள்ளாக நீங்க போயிருக்கலாம். உண்மையாகவே கர்த்தர் தாமே இந்த ஏழாம் தேதியிலும் அவருடைய பிரசன்னத்தை இருக்கும்படியாக தேவன் கிருபை கொடுத்தார். அதிசயமாய் அதிசயமாய் கிருபையை தேவன் தருகிறவராக இருக்கிறார். உண்மையாகவே இந்த அதிசயமான கிருபையை நீங்களும் நானும் பெற்றுக்கொண்ட தயவுக்காகவே கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். யாருக்கு ஆண்டவர் அதிசயமான கிருபை தருவார்? அதே சங்கீதத்துல பார்க்கும்போது ஒன்றாம் வசனம், ஆறாம் வசனம், பதினான்காம் வசனத்துல பார்க்கும்போது தாவீது ராஜா சொல்றார், நான் உம்மையே நம்பி இருக்கிறேன். உண்மையாக எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரையே நம்பி இருங்க. உண்மையாகவே ஒன்றாம் வசனம் பதினேழாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உண்மையாகவே ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நான் படித்து விட்டு நான் கடந்து செல்ல ஆசை. முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்கிறது, உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழ்வேன். உண்மையாகவே இந்த கால வேளையில அவருடைய கிருபையில கர்த்தர் அதிசயமாய் விளங்க பண்ண அவருடைய கிருபையில நம்ம களிகூர்ந்து மகிழ்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருப்பார். அப்படி கண்களை மூடி ஒரு விசை கூட அதிசயமாய் கிருபை தந்த தேவனுக்கு நன்றி சொல்லுவோமா? ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிற தகப்பனே, ஆமேனப்பா. இந்த நாள்லப்பா எங்கள் மீது அன்பு பாராட்டி உம்முடைய கிருபையை அதிசயமாய் அதிசயமாய் அற்புதமாய் விளங்க பண்ணீங்களே, நன்றி ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி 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 என்று சொல்கிறப்பா. ஆமேனப்பா. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீங்கள் உள்ளத்தின் ஆழத்தை அறிந்தவரப்பா. பிள்ளைங்களை நீங்க அதிசயமாய் கிருபை தந்தீங்களே, அதிசயமாய் கிருபை தந்தீங்களே. எல்லா பிள்ளைங்களும் சொல்லுங்க, என் ஆண்டவர் எனக்கு அதிசயமாய் கிருபை பாராட்டினார், அதிசயமாய் கிருபை பாராட்டினார். ஆமேன், ஆமேன். நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆமேன் அப்பா. பிள்ளைகள் உம்மை துதித்தார்கள், நன்றி சொன்னாங்க. பிள்ளைகளோடு கூடவே இருங்கப்பா. இந்த வருஷத்துல இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கிறது. பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. திருக்கரத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் இன்றைய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஜீவனும் அன்பும் நிறைந்த பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.